அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை தமிழக அரசு மீண்டும் இயக்க வலியுறுத்தி கரும்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டத்திற்கு மட்டுமின்றி தென்மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரமாக விளங்கியது அலங்காநல்லூர் அருகே 15 பிமேட்டுப்பட்டியில் உள்ள தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை. மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட மேலூர், உசிலம்பட்டி, வாடிப்பட்டி, திருமங்கலம், கொட்டாம்பட்டி மற்றும் விருதுநகர், அருப்புக்கோட்டை, திண்டுக்கல், கன்னிவாடி உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய கரும்பு விவசாய கோட்டப் பகுதிகளைக் கொண்டது அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் கரும்பு அரவை நடைபெறவில்லை. கடந்த 4 ஆண்டுகளாக கரும்பு பற்றாக்குறையை காரணம் காட்டி ஆலை மூடப்பட்டது. ஆலையை திறந்து கரும்பு அரவை செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் மற்றும் விவசாயிகள் சங்கத்தினர் கடந்த 4 ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். தற்பொழுது இந்த பகுதியில் கரும்பு விவசாயம் செய்யப்பட்டு ஆலையின் அரவைக்கு கரும்பு அனுப்புவதற்கு விவசாயிகள் தயாராக உள்ளனர். மேலும் இந்த ஆலையை இயக்குவதற்கு 15 கோடி ரூபாயும் இந்த ஆலையில் பணிபுரியும் அலுவலக பணியாளர்கள், ஆலை ஊழியர்களுக்கு கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக சம்பள பாக்கி 12 கோடி நிலுவையில் உள்ளது. மொத்தம் 27 கோடி ஆலை நிர்வாகத்திற்கு தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டுமென்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்திய சர்க்கரைக் கழகத்தின் சார்பாக அதிகாரிகள் ஆலை வளாகப் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு ஆலையை இயக்குவதற்கும் ஆலையில் பணிபுரியும் பணியாளர்கள், ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளத்தை கொடுப்பதற்காகவும் மொத்தம் 26 கோடி தேவைப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக தமிழ்நாடு அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்தனர். அரவைப் பருவத்தில் தமிழக அரசு அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை இயக்குவதற்கு தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமென்று இப்பகுதி விவசாயிகளும் கரும்பு விவசாய சங்கத்தினரும் தொடர்ந்து அரசுக்கும் சர்க்கரைத்துறை ஆணையத்திற்கும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் நிலுவைத் தொகை ரூபாய் 27 கோடியை ஒதுக்கி ஆலையை 2024 முதல் 2025 வரை திறந்து இயக்கிட வலியுறுத்தி தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கத்தினர் மற்றும் விவசாயிகள் உள்ளிட்ட பல்வேறு சங்கத்தினர் கைகளில் கரும்புகளை ஏந்தியவாறு அலங்காநல்லூர் கேட்டுக்கடையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்க மாநில துணைத் தலைவர் பழனிசாமி தலைமை வகித்தார். தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்க செயலாளர் கதிரேசன் முன்னிலை வகித்தார். மதுரை மாவட்ட தமிழ்நாடு விவசாயிகள் சங்க செயலாளர் இளங்கோவன், அகில இந்திய விவசாயிகள் தொழிற்சங்க மாவட்ட தலைவர் உமா மகேஸ்வரன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க பொருளாளர் அடக்கிவீரன், தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்க மேலூர் தாலுகா செயலாளர் ராஜேஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் மொக்கமாயன், ராஜாமணி, முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விவசாய சங்கமா பல வருஷமா போராடுறோம். சர்க்கரை ஆலை திறக்க கோரி கரும்பு விவசாயிகளின் கோரி போராடுகிறோம், போராடுகிறோம். சொன்னையே, சொன்னையே, திமுக ஆட்சிக்கு வந்தால் சர்க்கரை ஆலையை திறப்போம்னு தேர்தல் வாக்குறுதியில சொன்னையே, சொன்னையே. என்னாச்சு, என்னாச்சு? குறைஞ்ச விலைக்கு கரும்பத்தாங்க போட்டு விட்டு விவசாயி சாகிறான். பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, கரும்பு விவசாய பாதுகாத்திடு. உடனடியாக, உடனடியாக அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை திறந்திடு, திறந்திடு. சர்க்கரை ஆலை வேலை செய்யும் தொழிலாளர்களே, தொழிலாளர்களே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். கரும்பு விவசாயிகள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.